என் உயிரில் கலந்த உறவே பகுதி பன்னெண்டு. தான் கொலை செய்யப்படுவதற்கான காரணம் தெரிஞ்ச மித்ரா தன் அப்பா செய்த தவறினால் தன்னோட மரணத்தை கூட புன்னகையோடு எதிர்கொண்டாங்க. அப்படிப்பட்டவங்க இறந்து இரண்டு வருஷம் கழிச்சு ஆத்மாவாக திரும்பி வர என்ன அவசியம்? அதுக்கு காரணம் கூட சக்தி தான். சின்ன வயசுல பாதிக்கப்படுற விஷயம் மனசுல ரொம்ப ஆழமா பதியும். அப்படித்தான் சக்திக்கும். இதுலையும் அவன் சின்ன வயசுல இருந்து தனிமையில வளர்ந்துருக்கான். யாருக்கிட்டையும் இதை பகிர்ந்துக்க கூட முடியல. இவ்வளவு ஏன் காதலியான எங்கிட்டயே அவன் இதை பத்தி சொல்லலை. இந்த மனநிலையில இவனுக்கு பெரியவங்கன்னு தெரியுமா, இல்லை சின்ன குழந்தைன்னு தெரியுமா? அவனோட நோக்கம் எல்லாமே தன்னோட குடும்பத்தை அழிச்ச ராஜன் குடும்பத்தையும் வாரிசையும் அழிக்கணும். அதோட விளைவு தான் கயலை கூட அவனுக்கு விட்டு வைக்கலுன்னு தோணலை. இது தெரிஞ்சா மித்ரா ஆத்மாவாக இருந்தாலும் எப்படி சும்மா இருக்க முடியும்? ஆத்மாவாக இருந்தாலும் அம்மா ஆச்சே. இந்த நிலைமையில பரத்துக்கும் கலைக்கும் திருமணம் முடிவாகும் போது இதனால பரத் தன் மகள் கயலின் மீது இருக்கும் பாசம் குறைந்துவிடும். சக்தியால தன் மகளுக்கும் தன்னை மாதிரியே கொலை செய்யப்படுவாள் என்ற பயத்தினால தான் முதலில் மித்ரா கலையை காயப்படுத்தினாள். சக்தியினால் கயலுக்கு வரப்போகும் ஆபத்தை பரத்துக்கு புரிய வைத்து தன் மகளை காப்பாற்றவே சக்தி இல்லாத ஆத்மாவாக இருந்தாலும் இவ்வளவு போராடினாள் மித்ரா. இதையெல்லாம் எனக்கு சக்தி சொல்லிதான் தெரியும் கலை. இதுவரைக்கும் உங்களுக்கு மித்ராவை கொலை பண்ணினதால சக்தி மேல நிறைய கோபம் இருந்தாலும் அவன் சூழ்நிலையும் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டதால அவன் மேல கொஞ்சம் இரக்கமும் இருக்கு. ஆனால் இதை நான் உங்ககிட்ட சொன்னா நீயும் பரத்தும் சக்தியை முழுசா வெறுத்துடுவீங்க. அதனால அவனை வெளியே கொண்டு வர மறுப்பு சொல்லுவீங்களோன்னு ஒரு பயம். நானும் சுயநலவாதி தான் கலை. ஏன்னா நானும் பொண்ணு தானே, எனக்கான வாழ்க்கையை நானும் கொஞ்சம் வாழணும் தானே. என்னோட மனசு ஒன்றும் கல் இல்லை கலை, என்னோட உலகமே சக்தி தான். அவனோட நல்லதுக்காகத்தான் இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெரியாமலேயே இருக்கட்டும், என்னை மன்னிச்சிடுக்கல என்று அபி தன் அறையில் தனியாக உட்கார்ந்து கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாள். இரவு முழுவதும் வாய்விட்டு அழுது தன் கஷ்டங்களை கரைத்தவள் சக்தியை பார்க்க சிறைக்கு கிளம்பினாள். சிறையிலும் அபி தனக்கு தெரிந்த பெரும் புள்ளியின் செல்வாக்கை பயன்படுத்தியதால் சக்தி அருகிலேயே உட்கார்ந்து பேசும் வாய்ப்பு கிடைத்தது. இங்கு பரத் கலையின் திருமணம். இப்போது கலை கண்களில் கனவுகளோடு மாங்கல்யத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, காத்திருந்த காதலோடு தான் தாலியை ஏற்றுக்கொள்கிறாள். ஆனால் பரத் தான் மித்ராவின் ஒவ்வொரு செய்கையும் கூட மறக்க முடியாமல் தவிக்கிறான். தன்னவளின் மரணத்திற்கு தானும் ஒரு காரணம் என்ற குற்ற உணர்ச்சி அவனை பாடாய்படுத்துகிறது. அவன் முன்னால் உள்ள தாலியை பார்க்கும்போது கூட மித்ரா முகம்தான். அவன் மித்ரா கழுத்தில் தாலி கட்டும்போது அவள் முகத்தில் இருந்த சந்தோஷம், இதையெல்லாம் நினைக்கும் போது அவனுக்கு எழுந்து போய்விடலாம் என்றே தோன்றியது. மித்ரா ஆத்மாவாக வந்த கடைசி நாள் கூட என் அருகிலேயே இருந்தாளே. அப்போது கூட என்னை தொட்டு பார்க்க முயன்றாள். தன்னால் முடியாது என்று தெரிந்தும் ஒருவேளை அதுதான் அவள் என்னுடன் இருக்கும் கடைசி நாள் என்று அவளுக்கு தெரிந்திருக்குமோ என்னவோ. அவள் உருவமாக இல்லாமல் இருந்தபோது கூட என் மீது இருந்த காதல் குறையவில்லை. ஆனால் அவள் ஆத்மாவாக வந்தபோது கூட அவள் காதலையும் ஏக்கத்தையும் புரிந்து கொள்ள மறுத்தேன். ஒருவேளை நான் அவளோட கனவுக்கும் ஆசைக்கும் மதிப்பு கொடுத்திருந்தால் அவள் என்னுடன் பாதுகாப்பாக இருந்திருப்பாள். நான் ஆண் என்ற கர்வத்தில் இருந்தேனே தவிர அவளும் பெண்தான் என்று யோசிக்க தவறிவிட்டேன். அவள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நினைத்தேனே தவிர அவள் உணர்ச்சிகளை நினைக்கவில்லை என்ற பரத்தின் எண்ணங்களை கலைத்தது இந்திராணியின் வார்த்தைகள். நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலியை கட்டுடா. ஆனால் பரத்தின் மனதில் உள்ள எண்ணங்களை அறியாமல் அவன் மேல் உள்ள காதலிலும் நம்பிக்கையிலும் அவன் அருகில் அவன் தாலி கட்டும் தருணத்திற்காக காத்திருந்தாள் கலை. சாப்பிட்டியா சக்தி என்று அவன் முகத்தில் கை வைத்து கேட்டாள் அபி. ம் அபி, என் மேல ரொம்ப கோபமா? நான் பாரேன் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு கோபமான்னு கேட்கறேன். உன் மேல என்ன தப்பு இருக்கு சக்தி? எனக்கு உன் மேல எந்த கோபமும் இல்லை. அப்புறம் ஏன் ரெண்டு மாசமா என்னை கூட பார்க்க வராம இருந்த என்றான் சக்தி உரிமையுடன். உன்னோட சூழ்நிலையிலிருந்து பார்க்கும்போது நீ பண்ணின எந்த கொலையும் தப்பில்லை சக்தி, அதுதான் சரி. நீ ஒருவேளை அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும்னு நினைச்சான் ஏதாவது பண்ணியிருந்தாலும் அது காணல் நீராக தான் போயிருக்கு. ஏன்னா இங்கு எல்லாமே பணமும் செல்வாக்கும் தான். அதனால நீ பண்ணுனது சரிதான். ஆனா எந்த தப்பும் செய்யாத மித்ராவை நீ கொலை பண்ணுனது ரொம்ப பெரிய தப்புடா. அதனால தான் எனக்கு உன் மேல ரொம்ப கோபம். நீ என்ன இவ்வளவு தூரம் புரிஞ்சுக்கிட்டதே போதும் அபி. யாரும் என்னை மன்னிக்க தேவையில்லை. நீ மட்டும் என்னை மன்னிச்சா போதும் அபி. இன்னும் என் மேல கோபமா? ம் அதெல்லாம் நிறைய இருக்கு. ஆனா அதை விட உன் மேல ஆசை அதிகமா இருக்கு. நீ சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்ட வாழ்க்கையெல்லாம் சேர்த்து வச்சு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும். உனக்கு இன்னும் அந்த நம்பிக்கையெல்லாம் இருக்கா அபி என்று கேட்டுவிட்டு வெறுமையாக சிரித்தான் சக்தி. ஏன் இல்லை, அதெல்லாம் நிறைய நம்பிக்கை இருக்கு. நானே உன்னோட இந்த நிலைமைக்கு காரணமாகிட்டேன்டா. சாரின்னு சொன்னா போதாதுன்னு எனக்கு தெரியும் சக்தி என்று அவன் கையை பிடித்து கொண்டு அழுதாள் அபி. அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நான் பண்ணின தப்புக்கு எப்போவாவது எனக்கு தண்டனை கிடைக்கும்னு எனக்கே தெரியும்டி. ஆனாலும் நீ ரொம்ப புத்திசாலி அபி. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதே நேரம் கொஞ்சம் பயமாவும் இருக்கு. ஏன்டா? இதே புத்திசாலித்தனத்தால தான் எங்க அம்மாவும் இறந்தாங்க என்றாள் சக்தி கண்ணீருடன். அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாதுடா. நான் உங்க அம்மா மாதிரியே உன்னை பாதியிலேயே விட்டுட்டு போக மாட்டேன். போதுமா?
ரொம்ப thanks அபி. ஸ்ரீ சக்தி, நீ உங்க அம்மாவுக்காகத்தானே இத்தனை கொலையும் பண்ணுன. எனக்காக நான் சொல்றதை செய்வியா? என்னை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என் கூடவே இருக்கியே, என்னோட லைஃபே நீ தான். உனக்காக என்ன வேணுமானாலும் செய்வேன் அபி, சொல்லு என்றான் சக்தி. நீ கயலை கொலை பண்ண முயற்சி பண்ணுனால தான் மித்ரா ஆத்மாவாக வந்தாங்க. நீ ஒரு மாந்திரீகம் பண்றவரை பார்க்க போனல்ல, அவர் வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்னு சொல்லியிருந்தார்ல. ஆனா அவர் உன்னை பத்தி உண்மை தெரிஞ்சதுக்கு அன்னைக்கே இங்க வந்துட்டாரு. ஆனா நீ அப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருந்த. உன்னோட ஃபோன் என்கிட்ட தான் இருந்தது. நீ ஏதோ ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொன்னதால வந்ததும் உனக்கு ஃபோன் பண்ணாரு. நான் தான் ஃபோன் எடுத்து பேசினேன். யாருக்கும் தெரியாம அவரை பார்க்க போனேன். அந்த மாந்திரிகம் செய்கிறவர் தான் என்னை மித்ரா ஆத்மா கூட பேச வச்சாரு. மித்ரா ஆத்மா சொல்லி தான் நீ கையில கொலை பண்ண முயற்சி பண்ணின விஷயம் எனக்கு தெரியும். அதுக்கு அப்புறம் தான் நான் ஸ்டேஷன் வந்து உங்ககிட்ட எல்லாத்தையும் கேட்டேன். ஆமாம், அப்போ தான் உன்னோட அளவுக்கு அதிகமான கோபத்தையே நான் முதல் முறையாக பார்த்தேன். அதுக்கு அப்புறம்தான் நீ என் கூட பேசவே இல்லையே. ரெண்டு மாதம் கழிச்சு தான் என்னை பார்க்க வர்ற. ஆனால் நீ மித்ரா கூட பேசின விஷயத்த நீ ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லையே? உன் மேலே இருந்த கோபத்தில் நான் உன்கிட்ட சொல்லலை. மித்ரா ரொம்ப பாவம்டா. அவங்க ஆத்மாவா பேசும்போதே அவங்க வலி எனக்கு புரிஞ்சுது. நீ அவங்கள கொலை பண்ணும்போது கூட அமைதியாக அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் நீ அவங்க பொண்ணையே கொலை பண்ண பார்க்குறியேடா. அவங்க பொண்ணை காப்பாற்றத்தான் அவங்க ஆத்மாவா அலைஞ்சாங்க. அது உனக்கே தெரியும். அவங்க ஆத்மாவாக வந்ததுக்கு காரணம் நீ. அவங்க ஆத்மா நிம்மதியாக இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்கு காரணம் நான். கயல், உன்னால் எந்த ஆபத்தும் வராதுன்னு நான் அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கேன். நான் கயலை பாதுகாப்பேன்னு நம்பிக்கை கொடுத்துருக்கேன். என் மேலே இருக்கிற நம்பிக்கையில தான் மித்ரா ஆத்மா நிம்மதியாக இந்த உலகத்தை விட்டு போயிருக்காங்க. எனக்காக கயலை விட்டுருவியா? இதுவரை தன்னிடம் எதுவும் கேட்காத என்னவள் தன்னை பற்றி முழுமையாக தெரிந்த பின்பும் தன்னை விட்டு விலகாமல் இருப்பவள் தன்னிடம் ஒன்று கேட்கிறாள். அதை செய்ய வேண்டும் என்றே தோன்றியது அவனுக்கு. ஆனாலும் யோசித்தான். என்ன சக்தி யோசிக்கிறேன்? உன்னோட அம்மாவுக்கு அவங்க சாகும்போது என்ன தோணியிருக்கும் தெரியுமா? தன்னோட வயிற்றுல ஒரு குழந்தை இருக்கே, அதை எப்படியாவது காப்பாத்திர மாட்டோமான்னு தான் தன்னோட உயிர் பிரியிற கடைசி தருணம் வரைக்கும் நினைச்சிருப்பாங்க. மித்ராவோட வலியும் அதே மாதிரி தான் சக்தி. ஆனால் உங்கள் அம்மா உயிர் பிரியும் வரைக்கும் தான் போராடினாங்க. ஆனால் மித்ரா ஆத்மாவாக வந்தும் போராடுறாங்க.
புரிஞ்சுக்கோ சக்தி, உங்க அம்மா அன்னைக்கு இருந்த நிலையில இப்போ நீ மித்ராவை வச்சு பாரு. சரி அபி, உனக்காக நான் கையில எதுவும் பண்ணல. உனக்கு நல்லா மூளை இருக்குன்னு தெரியும். ஆனா பேசி பேசிய கல்லையே கரைய வச்சிருவ போலையே. காலையிலிருந்து கலைக்கு பரத்துடன் தனியாக பேச வாய்ப்பே கிடைக்கவில்லை. இரவுதான் கிடைத்தது. ஆனால் பரத்தோ இன்னும் மித்ரா நினைவில் இருந்து மீளவில்லை. இது கலைக்கும் புரிந்தது. அவளே போய் பரத்திடம் பேசினாள். பரத் என்று கலை கூப்பிட்டதும் பரத் திரும்பினான். ஆனால் கலை அவன் அருகில் உட்காரும் உரிமையை கூட எடுத்துக்கொள்ளவில்லை. இதை பரத்தும் கவனித்தான். கலையின் முகத்தை பார்த்ததும் அவன் குற்ற உணர்ச்சி இன்னும் அதிகமாகியது. கலையின் இந்த நிலைமைக்கு தானும் ஒரு காரணம் என்று நினைத்தான். தன்மேல் உள்ள கோபத்தில் தான் ராம் கலை வாழ்க்கையை நாசமாக்கினான். ஆனால் இது எதுவும் தெரியாமல் அவள் வாழ்க்கை நாசமாக நானும் ஒரு காரணம் என்று கூட தெரியாமல் என் மனைவியாக வந்து நிற்கிறாள் என்று நினைத்தவனை சுய நினைவுக்கு வரச் செய்தது கலையின் வார்த்தைகள். நீங்க மித்ராவை நினைச்சு தான் கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு நடந்ததை விட கொடுமை மித்ராவுக்கு நடந்தது. அவங்க மேல இவ்வளவு காதல் வச்சிருக்கிற உங்க கூட வாழ முடியாம போனது அவங்களுக்கு ரொம்ப பெரிய இழப்பு தான். நடந்ததை மறந்துட்டு புது வாழ்க்கையை வாழுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு கிடைச்ச மாதிரி வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைச்சிருந்தா நான் அப்படி சொல்றது நியாயம். ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை என்று தன் வயதுக்கு மீறி பக்குவத்தில் பேசினாள் கலை. இதை பரத்தும் உணர தவறவில்லை. இல்லை கலை, அவளை நினைக்க கூட எனக்கு தகுதி இல்லை. அவளோட மரணத்துக்கு நானும் ஒரு காரணம். அவளை வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சிருந்தா கூட பரவாயில்லை. குழந்தையை காரணம் காட்டி அவளை அடைச்சி வச்சிருந்தேன். அவளுக்கு பிடிச்சதை செய்ய விடாமல் தடுத்தேன். அதனால தான் அவள் என் கூட சண்டை போட்டா. நிறைய முறை என்கிட்ட எடுத்து சொல்ல முயற்சி பண்ணுனா. ஆனா நான் தான் அவளோட உணர்ச்சியை மதிக்கவே இல்லை. அதனால தான் மித்ரா என்னை விட்டுட்டு போயிட்டா என்று மனம் வருந்தி சொன்னான் பரத். ஆனால் அந்த சக்தி என்று கண்கள் சிவக்க கோபப்பட்டான். உங்க மனைவி இறந்துட்டாங்கன்னு கேட்டதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருதில்ல பரத். சக்தி கண் முன்னாடியே அவங்க அம்மாவை கொலை பண்ணி இருக்காங்க. அப்போ அவரோட கோபம் எந்த அளவுக்கு இருக்கும்? அவருக்கு அவர் பண்ணினது தான் நியாயம். எந்த தப்பும் பண்ணாத மித்ரா இறந்தது அநியாயம். அப்படின்னா எந்த தப்பும் பண்ணாத சக்தி அப்பா அம்மா, இன்னும் இந்த பூமியை பார்க்காத குழந்தை, இவங்க எல்லாம் இறந்தது, சின்ன வயசுல இருந்து அனாதையாக வளர்ந்தது, இதெல்லாம் அதை விட அநியாயம் பரத். நான் சக்தி பண்ணினதை நியாயப்படுத்த முயற்சி பண்ணல. அவரோட சூழ்நிலையை உங்களுக்கு புரிய வைக்கத்தான் இப்படி பேசுற. பரத்துக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. தன்னை விட வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவித்தவள் தனக்கு ஆறுதல் சொல்கிறாள் என்று பரத் நினைத்தான். ஆரிய என் காயங்களுக்கு மருந்து போட நினைக்கிறாள். அவள் காயத்தின் ஆழத்தை மறந்து கொண்டு என் காயத்தை காலம் குணப்படுத்திவிடும். ஆனால் அவள் காயத்தை குறைக்க மட்டுமே முடியும் கணவன் என்னும் உறவால். ராமை பற்றி அவளிடம் சொல்லலாமா வேண்டாமா என்று பரத் யோசித்து கொண்டிருந்தான்.
கலையிடம் இதை மறைத்தால் அவளை ஏமாற்றுவது போல் இருக்கும் என்று நினைத்து பிரவீன் தன்னிடம் சொன்னதை எல்லாம் கலையிடம் சொன்னான் பரத். கலைக்கு அவளை நினைக்கவே அருவருப்பாக இருந்தது. சிறுமியாக இருந்தபோதே தன் கற்பை அழிக்க விரும்பியவனிடமா என் கற்பை இழந்தேன்? அவனா என் கணவன்? பரத், நீங்க சொல்றதை என்னால நம்பவே முடியல. நான் என்னோட வாழ்க்கையில் அனுபவிச்ச மொத்த கஷ்டத்தையும் இன்னைக்கு ஒரே நாள்ல அனுபவிக்கிற மாதிரி இருக்கு என்று பரத் முகத்தை வெறுமையாக பார்த்தாள் கலை. எனக்கு தெரியும் கலை, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன். ஆனால் உங்ககிட்ட எதையும் மறைக்க கூடாதுன்னு தான் நான் சொல்லிட்டேன். எனக்கு ஏற்கனவே ராம் உங்க ஃப்ரெண்டுன்னு தெரியும் பரத் என்று ஆஸ்பத்திரியில் பார்த்ததை சொன்னாள் கலை. ஆனா கொடைக்கானல் அப்படி நடந்துக்கிட்டான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல பரத் என்றான் அழுது. சரி கலை, அழுகாத. இனிமேல் உன் வாழ்க்கையில நல்லதாகவே நடக்கும். என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல என்று கேட்டான் பரத். நிறைய நம்பிக்கை இருக்கு. உங்களை பார்த்ததுக்கு அப்புறம்தான் இரண்டாவது திருமணம் பண்ணிக்கவே முடிவு பண்ணினேன். ம் தெரியும் கலை, இப்போ ரொம்ப நேரம் ஆச்சு, போய் தூங்கு. எனக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வர்றேன். அம்மா கிட்ட சொல்லாத கலை, பத்திரமா இரு சரியா? இந்த நேரத்துல எங்க போறீங்க? அதான் சொன்னேன்ல ராம் வந்திருக்கான்னு. அவன் டிவோர்ஸ் பேப்பர்லாம் சைன் பண்ணிட்டான். இருந்தாலும் கோர்ட்டில் ஆர்டர் வர்ற வரைக்கும் அவனுக்கு நம்ம மேலே இருக்கும் பயம் போகக்கூடாது. அதுக்கப்புறம்தான் நம்ம கல்யாணத்தை பதிவு பண்ண முடியும். முன்னாடியே ராம் திரும்பி வந்து பிரச்சனை பண்ணுவான்னு தெரிஞ்சிருந்தா கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கலாம். கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் நைட்டு தெரிஞ்சதுனால வேற வழியே இல்லாமல் கல்யாணம் நடந்தது. இப்போ பிரவீன் மட்டும் ராம் கூட தனியாக இருக்கான். நானும் போறேன். நானே கதவை லாக் பண்ணிட்டு போறேன், நீ தூங்கு என்று சொல்லிவிட்டு பரத் கிளம்பி விட்டான். கலைக்கு ராம் முகத்தில் முழிக்க கூட பிடிக்கவில்லை. அவனை இனி வாழ்நாளில் பார்க்காமல் இருந்தாலே போதும் என்று நினைத்தாள். அதே சமயம் பரத் தனக்காக இவ்வளவு கஷ்டப்படுவதை நினைத்து அவள் மனதுக்குள் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. தனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. டேய், ஏண்டா ரவுடி மாதிரி நடந்துக்கிற? என்னை ஏண்டா இங்க அடைச்சி வச்சிருக்கிறீங்க என்று கோபத்தில் ராம் கத்தினான். இங்க பாரு ராம், எனக்கு வேண்டியது எல்லாம் ஒன்னே ஒன்று தான். நீ கலையை இனி தொந்தரவு பண்ணக்கூடாது. அதுக்கு அப்புறம் எங்க வாழ்க்கையில நீ இடைஞ்சலா இருக்கக்கூடாது என்று பரத் சொன்னான். ஐயோ, நான் தான் நேத்தே இதுக்கு எல்லாம் சம்மதிச்சு தானே விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டேன். இப்பவும் என்னை அடைச்சி வச்சிருக்கீங்க. நீ இப்போ நாங்க சொல்றதுக்கு எல்லாம் தலையை ஆட்டிட்டு அப்புறம் வெளியே போனதும் எங்களை ஏமாத்தணும்னு நினைக்க கூடாது, சரியா? அதுக்குத்தான் உனக்கு ட்ரெய்லர் காட்ட போறோம் என்றான் பிரவீன். டேய், என்னடா பண்ண போறீங்க என்றான் ராம் பயத்துடன். சொல்ல மாட்டேன் மச்சான், ஒன்லி பிராக்டிக்கல் என்று சொல்லிவிட்டு ராமை பிரவீன் அடிக்க ஆரம்பித்தான். இருவரும் சேர்ந்து ராமை அடைத்தார்கள். ராமால் அசையக்கூட முடியவில்லை. இங்க பாரு, இப்போ உன்னை விடுறோம், வெளியே போனதும் ஏடா கூடமா ஏதாச்சும் நினைச்சேன் அவ்வளவுதான். இப்போ கூட உன்னை என்ன வேணுமானாலும் பண்ண முடியும், புரியுதா என்று பரத் மிரட்டினான். அடுத்த நாள் காலை பரத் ரூமில் தூங்கி கொண்டிருந்த கலை முழித்து பார்க்கும்போது அருகில் பரத்தும் தூங்கி கொண்டிருந்தான். இவர் எப்போ வந்து தூங்கினாரு? சின்ன சத்தம் கேட்கவே நான் முழிச்சிருவேன் என்று நினைத்து கொண்டே பரத் ரூமிற்கு சென்றாள் கலை. அவள் வெளியே வந்து பார்க்கும்போது பரத் முழித்திருந்தான். என்ன பரத், எப்போ வந்தீங்க? எனக்கு தெரியவே இல்லை. நைட் ரெண்டு மணிக்கு தான் வந்தேன் கலை. போன மாதிரி தான் வந்தேன். அம்மாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க. நீயும் நல்லா தூங்கிட்டு இருந்த, அதுதான் உன்னையும் தொந்தரவு பண்ணாம கதவை கூட மெதுவா திறந்து லாக் பண்ணுனேன். இதை கேட்டதும் அவளுக்கு ஏதோ போல் இருந்தது. ராமுடன் திருமணமான புதிதில் இரவு தூக்கம் என்பதே கிடையாது அவளுக்கு. இரவை நினைத்தாலே பயம்தான். ஆனால் இப்படி ஒரு இரவும் கிடைக்கும் என்று அவள் அன்று அறியவில்லை. ஆயிரம் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்த அவள் மனதை பரத்தின் வார்த்தைகள் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றது. காலை காப்பி கிடைக்குமா? இதை கேட்டதும் அவள் மனது புத்துணர்ச்சி அடைந்தது. இன்னும் சில நிமிடங்களில் நடக்க இருக்கும் விபரீதங்களை அறியாமல். இந்த ஒரு இரவில் பரத்திடம் இவ்வளவு மாற்றமா? மித்ரா மேல் அவ்வளவு காதல் வைத்திருக்கிற அவனுக்கு கலை மேல் கொஞ்சமாவது அக்கறை வைக்க தெரியாதா என்ன? இதை அவள் மனது அறிந்திருக்கவில்லை. அவள் இவ்வளவு உரிமையாக கேட்டபோதே அவளுக்கு அம்மா கிட்ட போய் காப்பி கேட்டா கண்டிப்பா உங்ககிட்ட தான் கேட்க சொல்லுவாங்க, அதான் நான் நேரா உங்ககிட்டயே கேட்கிறேன் என்றான் பரத். அவள் மனதில் ஏற்பட்ட மாற்றத்தை கவனித்தவனாய், இதோ கொண்டு வாரேன் பரத், கையில எப்போ எழுப்பணும்? அவளை ஏழு முப்பதுக்கு எழுப்பு போதும். ம் சரி, காப்பி கொண்டு வாரேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தாள். பரத் குளித்து முடித்து வெளியே வரவும் அவனுக்கு காப்பி கொண்டு போய் கொடுத்தாள். அப்போது அவள் போன் சினுங்கியது. எடுத்து பேசினாள். ஹலோ, யாருங்க? கலை, நான் வினோத், சரண்யாவின் கணவர் பேசுறேம்மா. இந்த பெயரை கேட்டதும் கலை கொஞ்சம் அதிர்ந்துதான் போனாள். இருக்காதா பின்பு? இரண்டு வருடம்தான் சுமந்து பெற்ற குழந்தையைப் போல் வளர்த்தவனை தன்னிடம் இருந்து பிரித்து விடுவார்களோ என்ற பயம்தான். உன்னை பெற்றெடுத்த வழி தெரியாது தான் எனக்கு, ஆனா உன்னை பிரியும் வழி பிரசவ வலியை விட கொடுமையானது. தொடரும். என் உயிரில் கலந்த உறவே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போன்ற கதைகள் நம்முடைய சேனலில் தொடர்ந்து வருங்க. இந்த கதையை முழுவதுமாக கேட்ட அனைவருக்கும் நன்றிகள்.